இந்த மண்ணில் வாழும் இந்த அருமையான நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கம். நம்ம நடுவில் இப்பொழுது இல்லாமல் அங்கிருந்து மேற்பார்வையில் நமக்கு ஆசி கொடுக்கும் அவங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். ஐம்பது வருஷ காலமாக நான் பாடின்னு இருக்கிறேன். ஆனால் முதல் தடவை இப்போ தான் நான் ஜாஃப்னாக்கு வரேன்னு நினைக்கும்போது மனசுக்கு துன்பமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. கடவுள் இப்போது எனக்கு ஒரு அவகாசம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்திருக்கிறது புண்பட்ட உங்கள் இதயங்களுக்கு ஒரு சின்ன மருந்து கொடுக்கறதுக்கு தான். அது இசையை விட வேறு மருந்து இருக்கவே முடியாது. இசை என்றது கடவுள் பேசுகின்ற பாஷை. இசை என்றது கடவுளுக்கு ரொம்ப கிட்டக நம்ம கொண்டு போகிற ஒரு பாஷை.